இன்னைக்கு வந்து மத்திய அரசுலேருந்து குழு வந்திருக்காங்க. தஞ்சாவூரில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து அவங்க செக் பண்ண வந்திருக்காங்க. இது நார்மலாக நமக்கு பதினேழு சதவீதம் தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக அதை உயர்த்தி கேட்டிருக்கோம். ஸோ அதுக்கான சாம்பிள் எல்லாம் மாதிரிகள் வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. தஞ்சாவூரில் ஒன்பது டிபிசியில் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இப்போ நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இரண்டு மூணு வார காலத்துக்குள் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட இப்போதைக்கு சொல்கிறாங்க.
மேம், இப்போ இந்த நெல் எவ்வளோ மாய்ஸ்சரைசர் இருக்குது மேடம்? இப்போதைக்கு நம்ம எடுத்த சாம்பிள்லாம் எவ்வளவு?
எல்லாமே இருபது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க. நம்ம எங்கே
விவசாயிகள் என்ன மாதிரி குறைகள் சொல்கிறாங்க?
விவசாயிகள் வந்து அதாவது நெல்லின் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை காய வைக்கிற வரைக்கும் எங்களுக்கு வெயிட் பண்ண வைக்காதீங்க, சீக்கிரமாக எடுங்க, அதனால் ரிலாக்ஸேஷன் சீக்கிரம் வாங்குங்கிறது வந்து மெயின் குறையாக இருக்குது. இன்னொன்று என்யூமரேஷன் இன்னும் வேகமாக கணக்கீடு வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விவசாயிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குமே நம்ம வந்து அடிஷ்னலாக வேறு ஏரியாவில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர்ஸையும் இப்போ டெப்யூட் பண்ணி ஆர்டர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த பணிகளுமே வேகமாக வந்து நடக்கும்.
மேடம், இன்னும் ரெண்டு வாரம்டா. மேடம் மேடம் மேடம்
இது வரைக்கும் எவ்வளவு மேடம் கொள்முதல்?
கொடுக்கும்போது சொல்லுங்க,
மேடம் இன்னும் ரெண்டு வாரம்டா அதுக்குள்ள பயிரெல்லாம் எல்லாம் முளைச்சு விடும் பழக.
இது வரைக்கும் எவ்வளவு மேடம் கொள்முதல் ஆயிருக்கு?
இன்னும் ரெண்டு வாரம் எப்படி தாங்க பயிர்கள்?
கொடுத்துறேன் இருக்காங்க கொடுத்துறேன் இருக்காங்க.
போதும் போதும் மேடம்.
மேடம், இது வரைக்கும் எவ்வளவு கொள்முதல் கொள்முதல் எவ்வளவு மேடம் ஆயிருக்கு இது வரைக்கும்?
இல்ல, அது ரெண்டு வாரத்துல என்ன விவசாயம்
ஏய், என்னையா கேட்ட கேள்வியே கேட்டுட்டு இருக்கீங்க, என்னையா பிரச்சனை?
சொல்ல மாட்டாங்க இது
அதுதான் வேணும்பா.
ஒரு லட்ச ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மெட்ரிக் டன் தஞ்சாவூர்ல இது வரைக்கும் கொள்முதல் ஆயிருக்கு.
வரைக்கும்.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிபிசியில் இன்னைக்கு தேதிக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
எவ்வளவு இது வரைக்கும் எவ்வளவு கொள்முதல் ஆக வேண்டியது இருக்கு இன்னும்?
இன்னும் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் வந்து நம்ம அறுக்க வேண்டியது இருக்கு, அறுவடை பண்ண வேண்டியது இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள நம்ம முடிச்சிருவோம்னு தான் இருக்கும்.
மேடம், இந்த டேமேஜ் வந்து கணக்கீடு பண்ணுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ நாளைக்குள்ளே கணக்கீடு பண்ணி?
டேமேஜ் கணக்கு வந்து போயிட்டு தான் இருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம், கணக்கு எடுத்திருக்கோம். வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் ஆட்கள் போடணும்னு சொல்லி பாதிப்பு இல்லாத பகுதிகளில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர்ஸை இப்போ நம்ம வந்து டெப்யூட் பண்ணியிருக்கோம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு. நன்றி.
சரி madam, thank you madam, thank you madam.